Welcome to Kamala's fantasy. இந்த வருஷம் சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த நாளில் நிகழப்போகுது, அது என்ன தேதி, அந்த நாளில் சூரிய கிரகணம் எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது மற்றும் அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தால் ஏற்படும் தாக்கத்திலிருந்து எப்படி தங்களை பாதுகாத்து கொள்வது, இந்த முழு சூரிய கிரகணத்தால் எந்தெந்த ராசிகளுக்கு பாதிப்பு ஏற்படும், அதாவது எந்தெந்த ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற தகவலும், இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அல்லது தெரியாதா போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் முழு சூரிய கிரகணம் எந்த நாளில் நிகழப்போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு தாங்க நிகழப்போகுது. சூரிய கிரகணம் நிகழ்கிற நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது பன்னிரெண்டு நிமிடத்துக்கு ஆரம்பித்து இரவு, அதாவது நள்ளிரவு இரண்டு இருபத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குங்க. சூரிய கிரகணத்தின் உச்சம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று நாற்பத்தேழு நிமிடத்துக்கு தான் உச்சமாக இருக்குங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா முழு சூரிய கிரகணம். இந்த காலகட்டத்தில் நம்ம ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்கணுங்க. பொதுவாக கிரகணம் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்துக்கு கிரகணம் நடக்க போகுது, அந்த நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு செரிமான பிரச்சனை வரும். அதனால் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்றது என்ன பண்ணுமோ எல்லாமே பண்ணிடணுங்க. கிரகண நேரத்தில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் அந்த நேரத்தில் சாப்பிட்றதை தவிர்க்கணும், வெளியே செல்வது தவிர்க்கணும், எந்த ஒரு கடின வேலை செய்கிறதையும் தவிர்க்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி கிரகணம் முடிஞ்சு மறுநாள் காலையில் ரெண்டு இருபத்தஞ்சுக்கு முடியுதுன்றாங்க. அப்போ நீங்கள் மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் போது கண்டிப்பாக எல்லோரும் தலை குளித்து வீட்டெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி வீட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் பாத்திரம் தே சுவாமி பாத்திரம்லாம் விளக்கிட்டு நம்ம பூஜை பண்ணணும். இல்லைனாலும் அந்த மாதிரியெல்லாம் முடியலன்னா நீங்கள் காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு பூஜை பாத்திரம் விளக்கி விளக்கேற்றினா கூட போதுமானதுங்க. ஏன்னா இது இரவு நேரத்தில் தான் நிகழுது சூரிய கிரகணம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் கூட போதுமானதுங்க.
சூரிய கிரகணம் நிகழ்கிற நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் உங்களுக்கு எந்த கடவுளோட மந்திரம் தெரியுதோ அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது பலன்கள் மிக மிக அதிகம். நீங்கள் என்ன மனசில் நினச்சி அந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது அப்படியே நடக்குங்க. கர்ப்பிணி பெண்களும் இந்த மாதிரி நீங்கள் மந்திரம் சொன் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் உங்களுக்கு பிறக்க போகும் குழந்தைக்கும் மிக மிக நல்லதுங்க. ஏன்னா ஆன்மீகத்தில் இந்த சூரிய கிரகணம் நேரத்தில் சொல்கிற மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் உச்சரிக்கும் மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாதுங்க. இந்த கிரகணத்தை எந்த நாட்டில் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்த மாதிரி நாட்டில் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. நிகழும் இந்த சூரிய கிரகணத்தால் எந்த ராசிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. கன்னி ராசிகளுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரகணம் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். காயம் ஏற்படலாம். கிரகண காலத்தில் வீட்டை விட்டு வெளியே செல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. அவங்க தவிர்க்கணும். நிதி இழப்பு நேரிடலாம். குடும்பத்தினரின் உடல்நிலை பாதிக்கப்படுவதால் மருத்துவ செலவு அதிகமாகும். புதிதாக பொருள் ஏதும் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தால் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உடல்நலம் பாதிக்கப்படலாம். தாயின் உடல்நிலை மோசமடையலாம். நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். அலுவலகத்தில் மேலதிகாரியுடன் தகராறு ஏற்படலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசியினருக்கு சூரிய கிரகணம் அசுப பலன்களை கொடுக்கும். வேலையில் தொழிலில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவும். எதிர்பாராத முடிவுகள் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இந்த நாளில் மீனராசிக்கு எதிர்மறையாக இருக்கும். மன அமைதி குலையும். மனதில் மன அழுத்தம் ஏற்படலாம். உடல்நிலையும் மோசமடையலாம். முக்கிய முதலீடுகள் எதையும் செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மேற்சொன்ன இந்த ராசிகள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிகவும் நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணத்தால் இவங்களுக்கு சற்று பாதிப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது. கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த அந்த கிரகணம் நிகழ்கிற அந்த நேரத்தில் இந்த கூர்மையான பொருள்கள், கத்தி, கத்திரிக்கோல், ஊசி நூல் வச்சு தைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுக்கு பிறக்க போகும் குழந்தைக்கும் மிகவும் நல்லதுங்க. எந்தவித எதிர்மறை சக்தியோ எதிர்மறை ஆற்றலோ உங்கள் பக்கம் வராமலே இருக்குங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் சூரிய நாராயணாவோட மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். சூரிய நாராயணாவோட மந்திரம் ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் ஆதித்யாய நமஹ. அதை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் ஏதாவது மனசில் வேண்டுதல் வச்சா கூட அது உடனே கண்டிப்பாக நிறைவேறும். கர்ப்பிணி பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.